பதிலையும் ஐயா அவர்கள் அதிலே கொடுத்துள்ளார். ஏன்னா மாணவன் கேட்டதாக அந்த தன் கவிதை வரிகளை அழகாக சொல்லி அதற்கு அழகான ஒரு விளக்கத்தையும் நமக்கு அளித்துள்ளார். அன்னை மடியிலே அன்பு துவங்குகிறது என்று சொல்லியுள்ளார். உண்மைதான், அன்புக்கு ஈடானவள் தாய், அதை தவிர வேறு யாரும் சொல்லவே முடியாது இல்லையா? அதுபோல மாணவன் ஒருவன் கேட்டதாக கேள்விக்கணைகளை தொடுத்தார். புலியிடம் மான்கள் அன்பை பெற்றிட முடியுமா? எவ்வளவு அழகான கேள்வி கேட்டிருக்காரு ஐயா. எலியிடம் பூனை அன்பை பொழியுமா? ஆமாம், இது யோசிக்க வேண்டிய கவிதை வரிகளாக அந்த வரிகள் நமக்கு சிந்திக்க தூண்டுவதாக இருந்தது. ஆனால் அதில் அழகான ஒரு அறிவியல் பூர்வமான கருத்தை உள்வைத்து தமிழிலும் அறிவியலை புகுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்று தமிழில் தான் அறிவியல் முதலில் புகுத்தப்பட்டுள்ளது. நாம் நிறைய நம்மளுடைய இலக்கியங்கள் இலக்கணங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் கருத்துக்கள் அனைத்துமே தமிழில் இடம்பெற்றவை தான். அதை எடுத்து பின்னால் வந்து அதுக்குரிய விளக்கத்தை வந்து தெளிவாக எடுத்துரைப்பார்கள். ஆனால் நிறைய அறிவியல் கருத்துக்கள் தமிழில் இடம்பெற்றிருக்கும். ஐயா அவர்கள் தன் கவிதை வரியிலே அதை கொடுத்துள்ளார். என்ன சொல்றாருன்னா, உயிரின சமநிலை, உயிரின சமநிலையோடு இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு அந்த அழகான விளக்கத்தை தருகிறார். ஏன்னா இயற்கை சமநிலை, இயற்கை சமநிலை மாறினால் நம் உலகம் இருக்காது, அழிந்துவிடும். எனவே அந்த அழகான அந்த வரியை அவர் எடுத்துரைத்துள்ளார். இன்னும் இதற்குரிய பதில் தருகிறார். என்னன்னா, அப்ப அன்பு என்றால் என்ன? உயிரினங்கள் கொள்ளதானே செய்கிறது, அன்பு என்பது என்ன அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி நம் மனதில் இருக்கும். அதற்குரிய பதிலாக அழகாக சொல்கிறார், தன்னினம் அழிக்கா தகமை அப்படிங்கிறார். எவ்வளவு அருமையான அந்த கேள்வியும் கேட்டு பதிலையும் சொல்லி நம்மை உணர வைத்துள்ளார். தன்னினம் அழிக்கா தகமை அப்படிங்கிறார். ஆமா, நம்ம மனிதன் மனிதனையே அழிக்கிறான் அப்படின்னு சொல்றார். ஒரு உயிரினம் தன்னையே அழிக்கக்கூடாது, மனிதன் மனிதனையே அழித்து கொண்டிருந்தால் அதுதான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த அன்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இது அவனியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமை மாற வேண்டும், அந்த மனித பண்புகள் மலர வேண்டும், அது இல்லை என்றால் மனிதம் மரிக்கும் என்றும் சொல்லியுள்ளார். ரொம்ப சிறப்பான தன் கவிதை வரிகளிலே சிறப்பாக இந்த அன்பின் வழி இது உயிர்நிலை என்ற தலைப்பிற்கேற்றாற் போல மிகுந்த சிறப்பான வரிகளை தந்து அனைவருடைய மனதிலும் நிறைய சிந்தனை கருத்துக்களையும் உருவாக்கி சென்றுள்ளார் கவிஞர் அருணா ஐயா அவர்களுக்கு உண்மையிலே சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் ஐயா. மிக சிறப்பாக இருந்த உங்கள் கவிதை வரிகளுக்கு அனைவரும் தலை வணங்குகிறோம். சிறப்பு ஐயா, சிறப்பு. அடுத்த நிகழ்வாக கவியரங்கம் அமர்வு ஒன்றினுடைய நிகழ்வாக அடுத்து வாசிக்க வருகிறார் கவிதை புதுவை புவனா அம்மா அவர்கள். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தாருங்கள்.